மகளிர் தினம் ஒரு நாள் மட்டுமா? மார்ச் எட்டாம் திகதி உலகெங்கும் பெண்களின் போராட்டங்கள், அர்ப்பணிப்புகளுக்கு மரியாதை செலுத்தப்படும் ஒரு நாள். அவர்களை வலுவூட்டுவதற்கான செயற்பாடுகளும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் பற்றியும் பால்நிலை சமத்துவத்தை நோக்கிய விழிப்புணர்வுகளும் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. ஆனால் இன்றும் இந்த நிலைமை எங்கிருக்கின்றது என்று பார்த்தால், இலங்கையில கடந்த நான்கு வருடங்கள்ல மட்டும் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் நூறுக்கு மேற்பட்டவர்கள் அவர்களுடைய கணவர், காதலன் அல்லது முன்னாள் காதலனாலும் கொல்லப்பட்டிருக்கின்றனர். அறிக்கைகளின்படி இன்றும் இலங்கையில் ஒவ்வொரு ஐந்து பெண்களில் ஒரு பெண் தனது துணையால் நிகழ்த்தப்படும் வன்முறையை இன்றும் அனுபவிக்கின்றார். நான்கில் ஒரு பெண் பதினைந்து வயதிலிருந்து பாலியல் அல்லது உடல் சார்ந்த வன்முறையை எதிர்கொண்டிருக்கின்றனர். வருடத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் குடும்ப பிரச்சனைகள் புகாராக பெறப்படுவதுடன் அதிலும் வரும் இரண்டு வீத பெண்கள் மட்டுமே பாதுகாப்பு உத்தரவை பெறுகின்றனர். கடைசி வரை பெண்கள் பாதுகாப்புக்காகவும் உரிமைக்காகவும் ஒவ்வொரு நாளும் போராடிக் கொண்டே இருக்க வேண்டுமா? பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் மற்றும் பால்நிலை சமத்துவம் நோக்கிய பயணத்தின் இடர்பாடுகள், வேர் பிரச்சனைகள் எப்போது முற்றுமுழுதாய் ஒழிக்கப்படும்? ஆண்கள் மத்தியில் விழிப்புணர்வு எப்போது அழுத்தமான மாற்றமாக மாறப்போகின்றது? ஒவ்வொரு பெண்ணும் பயமின்றி உரிமையோடு சமத்துவத்துடன் வாழும் வரை மகளிர் தினம் ஒரு நாளுக்கானதாய் மட்டும் இருந்து பயனில்லை.